வாசித்தீரவே காசு நல்குவீர் மாசு மிழலையில் ஏசல் இல்லையே. இறைவராயினீர் மறைகொள் மிழலையில் கரைகொள் காசினை முறைமை நல்குமே. செய்ய மேனியில் மெய்கொள் மிழலையில் பைகொள் அரவினீர் உய்ய நல்குமே. நீரு பூசி நீர் ஏறது ஏறி நீர் கூறுமிழலையில் பேரும் அருளுமே. காமன் வேவவோர் தூம கண்ணி நீர் நாமமிழலையில் சேமம் நல்குமே. பிணிகுள் சடையினீர் மணிகொள் மிடர நீர் அணிகொள் மிழலையில் பணிகொண்டருளுமே. மங்கை பங்கினீர் துங்கமிழலையில் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே. அரக்க நெறிதர இரக்கம் எய்தினீர் பறக்கும் மிழலையில் கரக்கை தவிர்மினே. அயனும் மாலுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையில் பயனும் அருளுமே. வரிகொள் தலையினால் அறிவது அருகிலால் வெறிகொள் மிழலையில் பிரிவதரியதே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. சிவா திருச்சிற்றம்பலம்.